பாமக பாஜக இல்லாத கூட்டணி தான் நான் இருப்பேன்ட்டார். நீங்க பாமக தான் வெளியே போயிருவன்ட்டார். யாரை யாரை வச்சுட்டு முதலமைச்சரை வச்சே சொல்லிட்டார். அம்பேத்கரும் பெரியாரை வச்ச கூட்டணி இது, அதனால எந்த விதமான இடையூறுல இந்த கூட்டணி இருக்கலான்ட்டார். இப்ப பாமக இல்லை, கதவை அடைச்சாச்சு. அதிமுக எந்த காலத்திலையும் சேர்த்தார். ஏன்னா பாஜகவோடு சேருவதன் மூலம்தான் தனக்கு எதிர்கால லாபம். அதனால நேர போய் பாமக பாஜக சரண்டர் ஆயிரும்.
அன்புமணி அவர்களை வந்து முதலமைச்சராகிடணும் பாமக. ஏன்னா அன்புமணி அவர்களுடைய சமீபத்திய ஆதங்கமும் அப்படிதான் இருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சா அப்போ அந்த இடத்துல சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு இது நினைக்க மாட்டாங்களா?
இல்லை, அது அந்த இடத்துல சரி நடக்கும்னு நினைச்சா ஒரு நிற்கிற தொகுதியில் டெபாசிட் கூட வாங்காது. அதிமுகவுக்கு இந்த இந்த எம்பி எலெக்ஷன் ஜெயிக்காதுன்னு அதிமுக தெரியும். அவர்கள் டார்கெட்டு இருபத்தி ஆறு தான். இருபத்தி ஆறுல தூங்கிட்டே இருந்தாலும் எடப்பாடி சிஎம் ஆகிறார். எடப்பாடி கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தாலும் மக்கள் எழுப்பி ஓட்டு போட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ திமுகவிடம் சரணடைவதை தவிர எதிர்கட்சிகளுக்கு வேறு நாதி இல்லை. கம்யூனிஸ்ட், வைகோ, கொங்கு ஈஸ்வரன், சிறுத்தை, இப்படி எல்லா கட்சிகளுமே காங்கிரஸ் உட்பட வேறு போக்கிடமே இல்லை. ஏன்னா அதிமுக BJP பி டீம் ஜெயிச்ச பிறகு அதிமுக BJP சப்போர்ட் பண்ணணும்னு எல்லாம் சந்தேகப்படுறாங்க. குறிப்பாக சிறுபான்மை மக்கள். ஒருவேளை ஜெயிச்சு பின்னாடி போயிருமோ, அப்போ எப்படி அதிமுக கூட்டணி போவாங்க? திமுக கூட்டணியை விட்டால் எதிர்கட்சிகளுக்கு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ இன்னொரு விஷயத்துக்கு போகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணி கூட்டணி விவகாரங்கள் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டியது அப்படிங்கிற வகையில் பாமக பாமகவை மையப்படுத்தி சில விஷயங்கள், அவங்க வந்து ஒரு பக்கம் அதிமுகவோடு போவார்களா பாஜகவோடு போவார்களா அப்படின்னு ரெண்டு பக்கமும் சில பாயிண்ட்ஸை வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாமகவின் நகர்வு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பாமகவை சீந்துவதற்கு ஆள் இல்லை, திமுகவும் சேர்த்தலை. நீங்கள் திருச்சி சிறுத்தைகள் கூட்டணியில் சொல்லிட்டார் முதலமைச்சர் திருமாவளவனுடைய பதிலுக்கு, பாமக பாஜக இல்லாத கூட்டணி தான் நான் இருப்பேன்ட்டார். நீங்கள் பாமக தான் வெளியே போயிடுவன்ட்டார். யாரை யாரை வச்சுட்டு முதலமைச்சரை வச்சே சொல்லிட்டார். இப்போ க கட்சி கூட்டணி அல்ல, இது கொள்கை கூட்டணி. அம்பேத்கரும் பெரியாரும் வச்ச கூட்டணி இது. அதனால் நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான இடையூறுல இந்த கூட்டணி இருக்கலான்ட்டார். இப்போ பாமக இல்லை, கதவை அடைச்சாச்சு. அதிமுக எந்த காலத்திலையும் சேர்த்தார். ஏன்னா அதிமுக தோற்று போனதுக்கே பாமக தான் காரணங்கிறாங்க. பத்தரை சதவீத வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுனால முக்குலத்தோர் பூரா ஓட்டு போடல. அதனால் எடப்பாடி பாமக வேண்டாம் வேண்டாங்கிறார். திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம்னா பாமக ஒரே ஆப்ஷன் இது BJP தான்.
இல்லை, இப்போ அப்போ அதிமுக எடுத்துக்கும் போது இப்போ தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான வெற்றிகளை பதிவு செய்யணுங்கிற ஒரு ஒரு முயற்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பில் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கலாம். அப்போ அப்படி இருக்கும்போது பாமகவினுடைய உதவி தேவை படும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குது? இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்வது போல் முக்குலத்தோர் வாக்குகள்லாம் பின்ன எதிராக திரும்பிடும் அப்படின்னாலும் பட் அதையும் சமாளித்து இப்படியும் கொண்டுட்டு வர பார்ப்பாருன்னு ஏன் எடுத்துக்க கூடாது?
இல்லை, அவர் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை. பாமக வேண்டவே வேண்டான்ட்டார். பாமக சேர்த்தா முக்குலத்தோர் வாக்கு தன்னை விட்டு போயிடும். ஏன்னா ஓபிஎஸ் போயிட்டார், சசிகலா போயிடுச்சு, டிடிவி எல்லாம் முக்குலத்தோர் தலைவர்கள். அதை தக்க வைக்கணும்னா வன்னியர் தலைவரை சேர்த்தா முக்குலத்தோர் ஓட்டு போயிடும். ஏன்னா பத்தரை சதவீதம் முக்குலத்தோருக்கு சேர்த்து கொடுத்துருக்கணும். வன்னியருக்கு பத்தரை சதவீதம் கொடுத்ததின் மூலம் நீங்கள் முக்குலத்தோரை புறக்கணிச்சிட்டார் எடப்பாடின்னு ஒரு புகார் இருக்குது. அது மீண்டும் உறுதிப்படுத்தப்படும். அதனால் பாமகவை பாமக இருக்கிற திசை பக்கமே அதிமுக போகாது.
அப்போ இன்னொரு பக்கம் இப்போ பாஜக அப்படின்னு வரும்போது இப்போ பாஜக தங்க நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிடணும், கொஞ்சமாவது அடுத்த ஒரு வளர்ச்சி வளர்ச்சி அடைகிற கட்சி பட்டியலில் போய் நின்றணும், ஒரு டஃப் கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியோடு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பாமக அப்படிங்கிறது மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு அப்படிங்கிறது இங்கே பார்க்கப்படுது. அப்போ அவங்க வந்து பாமக மீதான அவங்களுடைய நகர்வுகள், பாமகவை நோக்கிய நகர்வுகள் எப்படி இருக்குது, பேச்சுவார்த்தைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பா பாமா பாஜக விட்டுருங்க, பாமகவுக்கு பாஜகவை தவிர ஒரு வழியே இல்லை. ஏன்னா பாஜக கூட்டணியில் சேர்ந்து சேர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்காலத்தில் பாமகவுடைய எதிர்கால அரசியல் அபிலாஷைகளை தீர்த்து கொள்ள முடியும். தனியாக நின்னா ஜெயிக்கவே முடியாது. அப்போது டெல்லியில் பாஜக ஆட்சியில் இருக்குது, இனிமேல் ஆட்சிக்கு வரும்னு நம்புகிறாங்க. அப்போது எதிர்காலம் பாஜகவோடு சேருவதின் மூலம்தான் தனக்கு எதிர்கால லாபம். அதனால் ஒரே வழி, பாஜக டிமாண்டே இல்லை, நேராக போய் இப்போ பாமக பாஜகவில் சரண்டர் ஆயிரும். இதுதான் நடக்கும்.
ஓகே. ஆனால் இன்னொரு பக்கம் அவங்களுடைய முக்கியமான நோக்கன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்புமணி அவர்களை வந்து முதலமைச்சராகிடணும் பாமக. ஏன்னா அன்புமணி அவர்களுடைய சமீபத்திய ஆதங்கமும் அப்படி தான் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சா அப்போ அந்த இடத்துல சரி சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு இது நினைக்க மாட்டாங்களா?
இல்லை, அது அந்த இடத்துல சரி நடக்கும்னு நினச்சா அவர் நிற்கிற தொகுதியில் டெபாசிட் கூட வாங்காது. முதலமைச்சர் வேட்பாளர் தமிழ்நாட்டில் ரைட், அது விடுங்க. பாண்டிச்சேரியிலே முதலமைச்சர் ஆக முடியலையே. பாமக முதல்ல பாண்டிச்சேரியில் முதலமைச்சர் ஆகட்டும். பாண்டிச்சேரியில் பத்து லட்சம் மக்கள் தான் இருக்கான். பத்து லட்சம் மக்களில் வந்து வன்னியர்கள் வந்து ஒரு பெரிய அரசியல் சக்தி. அங்கேயே முதலமைச்சர் ஆக முடியலையே. ஆ முப்ப முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒரு சீட்டு தாங்க எங்கள் பாண்டிச்சேரியில்.
ஐயாயிரம் ஓட்டு போட்டால் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருவான், பத்தாயிரம் ஓட்டு போட்டால் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருவாங்க. அங்கேயும் ஜெயிக்க முடியலையே.
இல்லை, இப்போ பாஜக கூட கன்ஃபார்ம் அப்படின்னா இப்போ அவங்களுடைய தீர்மானங்களில் கூட முக்கியமான தீர்மானங்கள்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது அதில் மழை வெள்ள பாதிப்புகள், நீட் தேர்வுக்கு இதுக்கான கண்டனங்கள்லாம் சொல்லும்போது திமுகவோட சேர்த்து மத்திய அரசுக்கும் தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல பாஜகவையும் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கக்கூடாதா?
இல்லை, எதிர்த்தா தான் இங்கே நிற்க முடியும். மக்கள், சென்னை மக்கள் வெள்ளத்தில் க கடும் கஷ்டப்பட்டான். அதுக்கு திமுக பாஜக தான் காரணம். திமுக கண்டுக்கவே இல்லை, பாஜக நிதி கொடுக்கல. அப்போ ரெண்டையும் எதிர்த்தா தானே இந்த மக்களுக்கு நிற்பதாக அர்த்தம். அப்போ அதை செஞ்சு தானே ஆகணும். கூட்டணியில் பின்னாடி பார்த்துக்கலாம். இன்றைக்கி பொதுக்குழு என்னத்தை தீர்மானம் போட்டுது? இந்த மக்கள்கிட்ட நாங்கள் இந்த மக்களோடு நிற்கிறோம், தமிழக மக்களோடு நிற்கிறோம் அப்படின்னு தன்னுடைய நேர்மையை நிரூபிக்க வேண்டிய தேவை வரும்போது இந்த தீர்மானம் போட்டு தான் ஆகணும். பாஜகவை திமுகவை பாராட்ட முடியுமா? மக்கள் தூக்கி வீசிடுவான். அப்போது இது ஒரு அரசியல் நடிப்பு, ஒரு ஸ்டெண்டு.
இங்கே இப்போ தேமுதிகவோட நகர்வு, அவங்களும் இப்போ பாஜக கூட வரப்போகிறவங்க அப்படின்ற பாமகவை பார்க்கும்போது அடுத்து தேமு திமுக தே தேமுதிகவும் இருக்கிறாங்க. தற்போது விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு, ஸோ அது தேமுதிக மீதான ஒரு பார்வையை மக்களிடத்தில் ஏற்படுத்தி இருப்பது, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு அப்போ தேமுதிகவினுடைய நகர்வுகளோ இல்லை வளர்ச்சிகளோ ஏதோ சம்திங் அவங்களுடைய வளர்ச்சிகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல உங்களுடைய பார்வை?
விஜயகாந்த் இறந்த பிறகு நீங்கள் இரண்டு முறை வந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதை வச்சு திமுக பேரம் ஆரம்பித்து மூணு சீட்டு கேட்குறாங்க, மூணு நாடாளுமன்ற சீட்டு. அவங்க திரும்பியே பார்க்கல. திரும்பி பார்க்கலன்னொன்னையும் அந்த அம்மா திமுகவோட சண்டைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. கள்ளக்குறிச்சியில் திமுக எதிர்த்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
அறிவிச்சு சொன்னாங்க, என்னுடைய தலைவரை விஜயகாந்தை எங்கள் அரசு நிலத்தில் அடக்கம் பண்ணுவதற்கு இடம் கேட்டேன், ஸ்டாலின் போன் எடுக்கலை, தாக்குதல். அப்போது இங்கே அரசியல் என்பது நீங்கள் எவ்வளவு ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க அதைத்தான், அதை பொறுத்து அரசியல். நீங்கள் நோட்டாவுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களை யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க.
ஆனால் அதே நேரம் மத்திய அரசு தரப்புல இருந்து அவருக்கு விருதுகள்லாம் விஜயகாந்த் மறை மறைந்த விஜயகாந்துக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டு, அதே நேரம் பிரதமர் மோடி விஜயகாந்த் அவர்களை மேற்கோள் காட்டி பேசியிருப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக அப்போ பாஜக தேமுதிகவினுடைய வாக்கு வங்கியை தன் பக்கம் ஈர்க்க பார்க்கிறதா? அப்போ
இல்லை, பாஜக தேமுதிகவை நம்பி தமிழ்நாட்டில் இல்லை. தேமுதிக வந்து ஈரோடு கிழக்கில் ஒரு சதவீதம் கூட இல்லை, அதுக்கு கீழே அரை சதவீதத்துக்கு கீழே சைபர் நாலு சதவீதம்.
இல்லை. ஆனால் தற்போதைய சூழலில் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகளினுடைய உதவிகளும் அவங்களுடைய ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கும் பாஜகவுக்கு பலம் தானே இப்போ இருக்கிற சூழலில் பாஜகவுக்கு?
இல்லை, அதுதான் விரும்புது.
ஆ
ஆனால் இவங்க சொல்லுங்க, இப்போ ராஜ்யசபா சீட்டு எனக்கு கொடுத்தே ஆகணும்னு அந்த அம்மா கேட்குது. தனக்கோ தன் தம்பிக்கோ பாஜகவோட சீட்டு கூட்டணி சேரணும்னா ராஜ்யசபா கண்டிப்பாக வேணும்னு கேட்குது. BJP திரும்பியே பார்க்கல. BJP திரும்பி பார்க்கலன்னா தனியாக நிற்க முடியாது. வழி இல்லாமல் போய் BJP-யோடு சேருவதை தவிர வழி இல்லை.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ அதிமுக அவங்க சைடு இருக்கிற கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்லி சிறுபான்மையின கட்சிகள் தான் இப்போ இருக்கிறாங்க. சின் ரொம்ப ஒரு ரெண்டு மூணு கட்சி தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க எந்த அளவுக்கு இதில் டஃப் கொடுக்கறதுக்கு அவங்க பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. அப்போ அதிமுக ஏன் ஒரு பக்கம் அமைதியாக இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வையும் இருக்குது. அப்போ அதில் நீங்கள் அதிமுகவினுடைய செயல்பாடுகள் தற்போதைய நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவுக்கு இந்த இந்த எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்காதுன்னு அதிமுக தெரியும். அவர்கள் டார்கெட்டு இருபத்தாறு தான். இருபத்தி ஆறில் தூங்கிட்டே இருந்தாலும் எடப்பாடி சிஎம் ஆகிறார். எடப்பாடி கும்பகர்ண தூக்கத்தில் இருந்தாலும் மக்கள் எழுப்பி ஓட்டு போட்டு போயிடுவோம். ஏன்னா அவ்வளோ திமுக மேலே அவ்வளோ அதிருப்தி இருக்குது. திமுக மேலே திமுக அதனுடைய அதிருப்தி அதிமுகவை வெற்றி பாதையை நோக்கி நகர்த்தி கொண்டே போகுது. கடைசியாக எடப்பாடி தூங்கிட்டே இருந்தாலும் சரி, நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இது இதுதான் சொன்னேன். திமுக நான் அப்போ அடிக்கடி ஓபிஎஸ்ஸை சந்திப்பேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த அம்மா நாலே முக்கால் வருஷம் கொடநாட்டில் உட்காந்து த தமிழ்நாட்டுக்கு வரல. கொடநாடு அந்த அம்மா நாடு, தமிழ்நாடு இது வேறு நாடு. ஆனால் கருணாநிதி மீது உண்டான அதிருப்தி அந்த அம்மாவை முதலமைச்சர் நாற்காலியில் வந்து உட்கார வச்சு. இப்போ அதே நிலமை தான் திமுக மீது உள்ள அதிருப்தி யாரை முதலமைச்சர் ஆக்கிறோம்? எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கிறோம். அது மாற்று கருத்தே இல்லை.
இப்போ நான் நிறைவாக இப்போ திமுக கூட்டணியை மையப்படுத்தி கேட்கணும். இப்போ ஒரு பக்கம் காங்கிரஸோடு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, அவங்க எதிர்பார்க்கிற சீட்டை இவங்க கொடுக்க தயாராக இல்லை, இன்னும் சீட்ஸ் எவ்வளோன்றதை உறுதி செய்யப்படலை. இன்னொரு பக்கம் விசிகா கேட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் சிபிஎம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்க இவங்க கூடலாம் பேச்சுவார்த்தைகள் இருக்குது, மதிமுக கூட இருக்குது. ஸோ திமுக தங்களை எந்த அளவுக்கு பிரதானப்படுத்திக்க நினைக்குது, மற்ற கட்சிகளை வந்து எந்த அளவுக்கு தங்களோட கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்குது, திமுகவினுடைய அந்த கூட்டணி கட்சிகளுடான பேச்சுவார்த்தை பற்றி?
திமுகவிடம் சரணடைவதை தவிர எதிர்கட்சிகளுக்கு வேறு நாதி இல்லை. எதிர்கட்சிகளுக்கு கம்யூனிஸ்ட்டு, வைகோ, கொங்கு ஈஸ்வரன், சிறுத்தை, இப்படி எல்லா கட்சிகளுமே காங்கிரஸ் உட்பட வேறு போக்கிடமே இல்லை. ஏன்னா எதிர்முகாம் வந்து அதிமுக. அதிமுகவை சிறுபான்மை மக்கள் இன்னைக்கு வரைக்கும் நம்பலை. ஆ அவன் சிறுபான்மை என்ன என்ன சொல்கிறான் சிறுபான்மை மக்கள்? நீங்கள் என்ன என்ஆர்சி சிஐஏ வாக்கெடுப்பு நடந்த பொழுது அதிமுகவுடைய பன்னிரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு வாக்களித்து ஜெயிக்க வச்சிங்க? ஆ எங்களுக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக. எப்படி நாடற்றவர்கள், பாகிஸ்தான் குடியுரிமை பெற்றவர்கள், ஆப்கானிஸ்தான் குடியுரிமை பெற்றவர்கள், பங்களாதேஷ் குடியுரிமை பெற்றவர்கள் நாங்கள். அப்போது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும், சீக்கியர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும், பௌத்தர்களுக்கு கொடுக்கப்படும்.
ஆ எல்லாருக்கும் கொடுக்கப்படும். ஆனால் முஸ் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தங்களுடைய பிறப்புரிமையை நீங்கள் வந்து நிரூபிக்கணும். இதுதான் பார்லிமெண்ட்டில் சட்டம் நிறைவேறியிருக்கு. இதுக்கு அதிமுக ஓட்டு போட்டிருக்கு. எழுபத்தஞ்சு வயசு முஸ்லீம் ஒரு ஒரு முதியவர் பெண்மணி, அந்த அம்மா எங்கே போய் பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வரோம்? அப்போ விஓவே கிடையாத, மருத்துவமனையே கிடையாத, அப்போலோ ஆஸ்பத்திரியே இல்லையே, காளியாப்பா ஆஸ்பத்திரியே இல்லையே, வீட்டில் மருத்துவச்சி பார்த்து தானே பிறந்தாங்க. எழுபத்தஞ்சு வயசுக்கு முந்தி, எண்பது வருஷத்துக்கு முந்தி இவர்களை போய் எங்கே ஆவணத்தை தேடி எடுப்பாங்க பர்த் சர்டிஃபிகேட்டை? அப்போது இது அதிமுக அந்த சட்டத்தை வெற்றி பெறுவதற்கு ஓட்டு போட்டுது. அப்போ அது அதோடு போய் எப்படி சேருவாங்க? கம்யூனிஸ்ட் சேர மாட்டாங்க, சிறுத்தை சேராது, கொங்கு ஈஸ்வரன் சேர மாட்டார், காங்கிரஸ் சேராது.
ஸோ திமுக கொடுக்குற சீட்ஸ் தான் அந்த கட்சிகளுக்கு, அவ்வளோதான்.
வேற வேற போக்கிடமே இல்லை
டிமாண்ட் டிமாண்ட் பண்ணவே முடியாது. இப்போ விசிக்கெல்லாம் வந்து வெல்லும் சனநாயகம்னு மிகப்பெரிய மாநாடை நடத்தினாலும் இவங்க கேட்குற சீட் கிடைக்க போகிறதில்ல.
கிடைக்க போகிறது. நீங்கள் வேல்முருகன் ஒத்த காலில் நிற்கிறார், எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு. இப்போ ஒரு மாநாடு நடத்த போகிறார், அவர் லட்சக்கணக்கான பேரை திரட்ட போகிறார், சீட்டு இல்லை. அவர் எந்த எந்த கூட்டணிக்கு போவார்? அதிமுக கூட்டணிக்கு போவாரா? AIADMK BJP B team ஜெயிச்ச பிறகு அதிமுக BJP க்கு சப்போர்ட் பண்ணணும்னு எல்லாம் சந்தேகப்படுறாங்க. குறிப்பாக சிறுபான்மை மக்கள், க கிறித்துவம், முஸ்லீம், தலித்து, அம்பேத்கரிஸ்ட், பெரியாரிஸ்ட், கம்யூனிஸ்ட் எல்லாம் சந்தேகப்படுறான். ஒருவேளை ஜெயிச்சு பின்னாடி போயிருமோ, அப்போ எப்படி அதிமுக கூட்டணிக்கு போவாங்க? திமுக கூட்டணியை விட்டால் எதிர்க்கட்சிகளுக்கு நாதி இல்லை. இதுதான் இன்றைய நிலை.
ஸோ இதை பொறுத்து வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல் எப்படி நடக்க போகுது, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அமைய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.